ஓம் மங்களேஷாய வித்மகே சண்டிகா பிரியாய தீமகி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாது. நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு டிசம்பர் மாத பலன்கள். இந்த டிசம்பர் மாதத்துல இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது டிசம்பர் மாதம் தொடக்கத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் உச்ச நிலையில கடகராசியில இருக்கிறார். சிம்ம ராசியில அந்த கேது பகவான், அடுத்து இந்த துலாம் ராசியில புதன் பகவான், விருச்சிக ராசியில சூரியன், சுக்கிரன், செவ்வாய், அடுத்து கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில இந்த டிசம்பர் மாதத்தின் தொடக்கத்திலிருந்து சனி பகவான் இயல்பு நிலையில இருக்கிறார் மீன ராசியில. இந்த மாதத்தின் தொடக்கத்திலேயே 4ஆம் தேதி குரு பகவான் அதிசார நிலையை தன்மையை முடித்து அந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா மாதத்துல 7ஆம் தேதி புதன் பகவான் அந்த துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். 16ஆம் தேதி சூரியன் ஆகப்பட்டவர் விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கும், அடுத்து 8ஆம் தேதி செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கும், 20ஆம் தேதி டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி சுக்கிரனாகப்பட்டவர் அந்த விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கும் பெயர்ச்சியாகி வருகின்றனர். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள். இந்த மாதம் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் என்ன பலன்களை கொடுக்க போது, என்னென்ன விஷயத்துல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த டிசம்பர் 2025 ஒரு நிறைய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு தருணம். கடந்த காலத்துல வாய்ப்புகள் இருந்தாலும் அதை சரிவர செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை, அதாவது ஒரு சூழ்நிலை கைதியாக தான் இந்த மிதுன ராசி என்பவர்கள் இருப்பாங்க. அம்மா அப்பா நிறைய ஆசைப்படுவாங்க. அந்த ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு திறமை இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இருந்தாலும் அந்த சூழ்நிலை கைதியாக இருக்கும்போது சில இடத்துல உங்களால இன்வால்வ் ஆக முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த மாதிரியாக அந்த இடத்துல இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு வந்து அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இருக்கும். கடந்த காலத்துல வெளியூர் வெளிநாட்டுல வேலை கிடைச்சிருக்கும், அம்மா அப்பா வந்து உடம்பு சரியில்லாம இருப்பாங்க. இதனால இவர்களை விட்டு எப்படி போறது அப்படின்ற ஒரு அமைப்புலயே பாத்தீங்கன்னா நீங்க அந்த இடத்துல இருந்து வெளியில போக முடியாத ஒரு சூழ்நிலையில இருப்பீங்க. இப்போ அவர்களுக்கு உண்டான சில பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு மாதம். அதனால உங்களுக்கு வர வாய்ப்புகளை நீங்க பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த மாதிரியாக வாய்ப்புகளை 100% பயன்படுத்தக்கூடிய ஒரு மனநிலையில தான் இந்த மாதம் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இருக்க போது. உங்களுடைய ராசியிலேயே ஜென்ம குரு இருந்தாலும் சில அவ்வப்போது ஒரு சில ஏமாற்றங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். பணம் ரீதியான ஏமாற்றம். அந்த ஜென்ம குரு அப்படின்றது பாத்தீங்கன்னா நமக்கு எப்படி ஜென்ம சனி ஒரு 3 மடங்காக இழப்புகளை கொடுக்குமோ, இந்த ஜென்ம குரு பாத்தீங்கன்னா ஒரு மடங்கு கண்டிப்பான ஒரு இழப்புகளை கொடுக்கும். அதே சமயம் அந்த இழப்புகள் வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரியான ஒரு இழப்புகளாக தான் இருக்கும். எந்த இடத்துல நீங்க தவறு செய்றீங்க அப்படின்றத உங்களுக்கு சுட்டி காட்டக்கூடிய ஒரு குருவாக தான் அந்த ஜென்ம குரு அப்படின்றது பயணிக்கக்கூடிய ஒரு நேரம். அதனால கடந்த ஒரு வருடங்களாகவே பாத்தீங்கன்னா இந்த மிதுன ராசி என்பர்கள் நிறைய ஒரு தவறுகள் செய்து அதுல ஒரு அவமானங்களை அனுபவிச்சு அடுத்து அந்த இடத்துல இருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த டிசம்பர் மாதம் இருக்கும். இந்த குருவாகப்பட்டவர் இப்போ 3 கிரகங்களை பார்க்கறதுனால சமசப்தம பார்வையாக அந்த சூரியன், செவ்வாய், அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிரன், இந்த 3 கிரகங்களையும் பார்க்கறதுனால வருமானம் சம்பந்தப்பட்ட நிறைய மாற்றங்களும் வருமானம் சம்பந்தப்பட்ட நிறைய ஒரு முன்னேற்றங்களும் ஏற்படுவதற்குண்டான ஒரு தருணம். அதே சமயத்துல ஆடம்பர ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்குண்டான ஒரு தருணம். ரொம்ப ரிலாக்ஸா இருக்கக்கூடிய ஒரு மாதம். கிட்டத்தட்ட ஒரு 15 மாதங்களுக்கு பிறகு இந்த மிதுன ராசி என்பர்கள் இந்த டிசம்பர் மாதம் ரொம்ப அமைதியான ஒரு சூழ்நிலையில இருக்க போறீங்க. உங்களுக்கு நிறைய ஒரு முன்னேற்றங்கள், வேலை சம்பந்தப்பட்ட உயர் பதவிகள்லாம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணம். கடந்த காலத்துல அந்த உயர் பதவிகள் கிடைக்காம போனா கூட அதை நினைத்து வருத்தப்படாத ஒரு மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் கிடைக்கக்கூடிய அந்த உயர் பதவிகள்னால ஒரு வாழ்க்கையில அதிகப்படியான ஒரு உயரத்தை அடைந்த ஒரு மனநிலைக்கு செல்லக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அரசாங்க உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு தான் இது முக்கியமாக பொருந்தக்கூடிய ஒரு நேரம். அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்க நல்ல வளர்ச்சியையும், அரசாங்க உத்தியோகத்துக்காக தயாராகக்கூடியவர்கள் நிறைய ஒரு வெற்றி வாய்ப்பையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நிறைய இளைஞர்கள், அதாவது 20 வயசுல இருந்து அந்த 30 வயசுக்குள்ள இருக்கக்கூடியவர்கள் அந்த அரசாங்க தேர்வுகளை எழுதியிருந்தீங்க. மெயினா பாத்தீங்கன்னா இந்த டீச்சிங் லைன்ல இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த தேர்வுகளை எழுதுறதுக்கு இருக்கக்கூடியவர்கள் அந்த தேர்வுகளை எல்லாம் எழுதி நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு தருணம். இது நாள் வரைக்கும் தற்காலிகமாக இருந்த அந்த வேலை வாய்ப்புகள் இனி வரக்கூடிய இந்த டிசம்பர் மாதத்துல இருந்து நிரந்தர வேலை வாய்ப்புகளாக மாறுவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்க போது. இதுவரைக்கும் இந்த அரசாங்க உத்தியோகத்துல வேலை பார்த்தவர்கள் அதிகப்படியான இடமாற்றத்தை அனுபவிச்சிருப்பீங்க. ஒரு இடத்துல உங்களை ஒரு வருஷம் போட்டு திரும்ப இன்னொரு இடத்துக்கு ஒரு அடுத்த வருஷமே மாற்றக்கூடிய ஒரு தருணம். 3 வருஷத்திற்கு ஒரு வாட்டி மாத்தக்கூடிய உங்க வேலைகளை வருடத்திற்கு ஒரு முறை மாற்றக்கூடிய ஒரு பெரிய பெரிய சிக்கல்கள்லாம் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு அதிகப்படியாக இருந்திருக்கும். இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, எதற்காக உங்களை இடமாற்றம் செய்யறாங்க அப்படின்றது உங்களுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு அந்த பிரச்சனைகளினுடைய தீவிரம் அறியாமலேயே இந்த மிதுனராசி என்பர்கள் தன்னுடைய வேலையில டிராவல் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அது எல்லாமே இந்த மாதத்துல இருந்து நிறைவேறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் திருமணம் சம்பந்தப்பட்ட நிறைய ஒரு மாற்றங்கள், திருமண முயற்சிகள்ல உங்களுக்கு அதிகப்படியான வாய்ப்புகளும், திருமணம் சம்பந்தப்பட்ட உறவுகள்ல இருந்து நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்படக்கூடிய ஒரு தருணம். கடந்த காலத்துல எல்லாம் திருமண உறவுகள் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பாசம் அப்படின்றது பெரிய அளவுக்கு இருக்காது. இப்போ அவர்கள் உங்கள் மீது காட்டுகின்ற ஒரு பாசத்தினால உங்களுக்கும் அவர்கள் மீது ஒரு நல்ல ஒரு அன்பு, ஒரு அக்கறை, இதெல்லாமே வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு. ஒரு ஏளனமாக அந்த திருமண உறவுகள் சார்ந்த உறவுகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏளனமாக உங்களை எப்போதுமே பேசியிருப்பாங்க. உங்க கலத்திரம், அதாவது கணவன் மனைவி உறவுகள் பாத்தீங்கன்னா ஒரு மாமனார் மாமியாரோ இல்ல மைத்துனரோ இந்த மாதிரியான ஒரு உறவுகள்ல இருக்கக்கூடியவர்கள் உங்களை மதிச்சிருக்க கூட மாட்டாங்க அவங்களுடைய சார்பாக. ஆனா இந்த மாதத்துல இருந்து அந்த ஒரு உறவுகள் மீதான, குடும்ப வாழ்க்கை மீதான ஒரு அங்கீகாரம், ஒரு மதிப்பு, மரியாதை இது எல்லாமே கூடக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த டிசம்பர் மாதம் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த மிதுன ராசி என்பர்கள் தன்னுடைய தொழில் ரீதியான உற்பத்தி சார்ந்த தொழில்ல நிறைய வளர்ச்சிகளும், அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்கிராப் சம்பந்தப்பட்ட தொழில்ல இருக்கிறவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழில்ல இருக்கிறவங்களுக்கு அதிகப்படியான லாபங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்கள், டாக்டர்ஸ், லாயர்ஸ், அடுத்து பாத்தீங்கன்னா போலீஸ் துறையில இருக்கக்கூடியவர்கள், அட்வொகேட்ஸ், இந்த மாதிரியாக ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்களினுடைய வேலை சுமை அப்படின்றது அதிகமாக இருக்கும். உங்களுடைய ப்ரொஃபஷனலிசத்தை காமிக்கிறதுக்கே பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப அப்படி கடுமையான ஒரு வேலை பளு அப்படின்றது அதிகமாக இருந்திருக்கும் கடந்த காலத்துல எல்லாம். இந்த மாதத்துல இருந்து கொஞ்சம் அதெல்லாம் ரிலாக்ஸ் ஆகுறதுக்கு, ஒரு ஓய்வே இல்லாமல் வேலை செய்யக்கூடிய ஒரு தருணம்லாம் இருக்கும். ஒரு சாட்டர்டே சண்டே கூட ஓய்வு இருக்காது. அப்படியே ஓய்வு இருந்தாலும் பாத்தீங்கன்னா அந்த நேரமும் இடைவிடாமல் ஒரு தொலைபேசியில உங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு, உங்களுடைய கிளையன்ஸோ இல்ல உங்களுடைய அதிகாரிகளோ உங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு உங்களை ஒரு ஓய்வில்லாத ஒரு சூழ்நிலைக்கு ஆளாக்கி இருப்பாங்க. இது எல்லாமே மாறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த டிசம்பர் மாதம் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்கும். விவாகரத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த விவாகரத்து வழக்குகள்ல அதுல இருந்து ஒரு தீர்ப்புகள் அப்படின்றது வரும். விவாகரத்து அப்படின்றது கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயிக்கப்பட்ட ஒன்றாக இருக்க போகுது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருடங்களுக்கு மேலாக விவாகரத்து வழக்குகள்ல டிராவல் ஆயிட்டு இருக்கக்கூடிய இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் தான் அதுல இருந்து நிவர்த்தி, அதுல இருந்து அந்த கேஸ்ல இருந்து நீங்க வெளியில வருவதற்குண்டான ஒரு தருணம், உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை அடுத்த ஒரு பயணத்தை தொடங்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்க போது. இந்த காலகட்டம் சொத்துக்கள் வாங்குறதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அப்படியே சொத்துக்கள் வாங்க நீங்க முயற்சி பண்ணாலும் அதனுடைய லீகல் டாக்குமெண்ட்ஸை ரொம்ப கவனமாக நீங்க அதாவது ரீட் பண்ணணும். அந்த லீகல் டாக்குமெண்ட்ஸை பார்க்காம ஒரு என்ன சொல்றது, கண்ணுக்கு மறைக்கும் எல்லாமே, உங்களுக்கு எல்லாமே கரெக்டா இருக்கு அப்படின்ற மாதிரியாக நீங்க அந்த பார்க்கும்போது உங்களுக்கு எதுவுமே தெரியாது. அதை ஒரு நோட் போட்டு எழுதிடுவாங்க. இந்த பத்திரம், இந்த இது, இந்த பத்திரம் என்னென்னதெல்லாம் தேவை, எது எதெல்லாம் தேவை இல்லை அப்படின்ற மாதிரியாக ஒரு நோட் போட்டு எழுதிட்டு அதுல டிக் பண்ணிடுவாங்க. அப்படின்னா தான் அந்த லீகல் டாக்குமெண்ட்ஸ் உங்களுக்கு எல்லாமே டேலி ஆகும். அப்படி இல்லாத பட்சத்துல நீங்க சும்மா ஓரலா பார்க்கும்போது இந்த மாதத்துல வாங்கக்கூடிய சொத்துக்கள் மிக பெரிய அளவுக்கு பிரச்சனையையும், அதன் மூலமாக கடன் வாங்கும்போது அதுல கொஞ்சம் டிலேவும் ஏற்படுவதற்குண்டான ஒரு தருணமாகவும் தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்க போது. உங்களுடைய பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட வளர்ச்சிகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அடுத்து தகப்பனாரினுடைய தொழிலை சொந்தமாக்குவதற்குண்டான ஒரு தருணமாகவும் தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். இந்த மாதம் இந்த மிதுன ராசி என்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு. ஒரு 5 தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. ஒவ்வொரு புதன்கிழமையும் பண்ணுங்க. பண்ணும்போது அதிகப்படியான ஒரு மாற்றத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.